சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையை கடந்து போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நம்ம விருப்பப்பட்ட ரொம்ப நெருங்கிய சொந்தம் யாராவது மிஸ் ஆகிட்டாங்கன்னு வைங்களேன், அதுலேருந்து கொஞ்சம் காலம் அது வந்து கொஞ்ச காலம்தான், அதை கடக்கிறது ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வீடியோ. கொஞ்சம் பொறுமையாக தான் போவோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜேர்னல் ஒன்று எடுத்திருக்கேன். நம்மளோட டேட்டு பதிவுகளை, நம்ம கிட்ட வர கதைகளை உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு நல்லா பேசவும் தெரியும், நல்லா அதை உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணவும் தெரியும். ஏன்னா நம்ம கோச்சிங் இந்த ஸ்கூல்ஸ்லாம் வச்சுருக்கோம்ல, அதனால். ஸோ அதனால் எனக்கு மற்றவங்களோட ஈஸியாக உங்களுக்கு புரியும்படி எனக்கு விளக்க தெரியும். அதனால தான். அண்ட் இதுவுமே இன்றைக்கி பார்க்குற கதையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோகமாக இருக்கும். பட் எனக்குமே டேட்டூ ஆர்டிஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை தான். மக்கள் மனநிலையிலேருந்து நான் ஒரு நார்மலான ஒரு மனுஷனாக யோசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல். ஸோ அதை பற்றி தான். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்டு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். பட் எதுவும் பண்ணால் மட்டும் போகாதீங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்கறத வச்சு தான் என்னால் அடுத்தடுத்து இதுக்குள்ளே ரொம்ப தீவிரமாக இறங்க முடியும். ஸோ இப்போ வந்து பக்கத்தில் ஒரு புகைப்படம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம ஸ்டுடியோவில் எடுத்த ஒரு புகைப்படம் தான். இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு இயரு ஒரு மெசேஜ் அனுப்பி அது சென்ட் ஆகாத மாதிரி இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் இங்கே கான்செப்டே. அதாவது இந்த டேட்டு போட்டுக்கினவங்க நேம் பார்த்தீங்கன்னா சுவாதி. என்னடா இவ்வளோ கிளியராக மென்ஷன் பண்ணுறது பார்க்காதீங்க, எங்கள் அக்கா தான். ஸோ சுவாதி அவங்களோட அக்கா, ஓகேங்களா, அவங்கள தான் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள மிஸ் பண்ண டேட்டு பார்த்தீங்கன்னா twenty five two thousand twenty three. இது ரெஃபரன்ஸ் பிக்சர் வச்சு நான் பார்த்து பேசிகிட்டு இருக்கேன். மேபி உங்களுக்கு சைடில் வந்திருக்கும். ஸோ இது அவங்க டேட்டு. அண்டு கீழே வந்து மிஸ் யூன்னு ஒரு மெசேஜ் வந்து சென்ட் ஆகாத மாதிரி, அது வந்து சிக்ஸ் தேர்ட்டி பிஎம் அவங்க இறந்த நேரம், நாட் டெலிவர்னு வந்திருக்கு. அதாவது சும்மா சொன்னாங்க, இவங்க பழைய சின்ன வயசில் இருக்கும்போது இந்த டபுள் ஒன் டபுள் ஜீரோவில் வந்து எதுக்கோ மிஸ் பண்ணியிருப்பாங்க போல், மிஸ் யூன்னு அனுப்பியிருக்காங்க. அந்த டைமில் வந்து அவர் டெலிவரி ஆகலை. அது எதையோ இவங்க பார்த்துருக்கும்போது சடனாக கிளிக்காக இது ஏன் டேட்டுவாக பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பண்ணாங்க. அது வந்து நாங்கள் டேட்டு டைம்லாம் இப்போ இருக்கா மாதிரி ஆட் பண்ணி பண்ணியிருக்கோம். இந்த கான்செப்ட் வைஸ் சூப்பர். பட் அவங்க சொல்கிற கதை வைஸ் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது பார்க்க வேணால் டேட்டு கான்செப்டாக இருக்கலாம், நல்லா இருக்கலாம் லோகு, பட்டு ரொம்ப கஷ்டம். அந்த காலத்தை நான் கடக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு முன்னாடி நல்லா இந்த டேட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கோலம் போட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு அவங்க போட்டது வந்து இந்த கோலம் தான். அது ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா நல்லா கோலம் போடுவாங்க, எனக்கு அவளை சிம்பிளைஸ் பண்ணிக்கினே இருக்கணும், டெய்லி டெய்லி நான் குளிக்கும் போது கண்ணாடி பார்க்கும்போது எனக்கு அவன் ஞாபகம் வந்துக்கினே இருக்கணுன்ட்டு இது வந்து போடும்போது சொன்னாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேட்டு டைம்லாம். ஸோ இது கான்செப்ட் வைஸு ஆஸ் எ டேட்டூ ஆர்டிஸ்ட்டாக சூப்பர். பட்டு சென்டிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க இது போடும்போது ரொம்ப உடஞ்சிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஃபீலிங்ஸ் இருக்கும், அதை அவங்க காட்டுற முறையில் தான் இருக்குது. ஆல்ரெடி அதை காட்டிட்டாங்க ஒரு வாட்டி, மறுபடியும் காட்டும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதை பற்றி ஒரு குறிப்பை நான் என்னோடய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்துருப்பேன். இது நீங்கள் பார்க்கலன்னா நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூனிக்கான டேட்டு உங்களுக்கு யாருக்காவது போடணுன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அண்ட் நாங்கள் பண்ண வேலைகளும் அங்கே இருக்குது. ஸோ இப்போ கான்செப்ட் என்னென்னா, டிசைன் வைஸ் இவ்வளோ நேரம் பேசிட்டேன். சென்டிமெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ அது போடும்போது புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது ஒரு அப்ரோச்சாக இருக்குது, ஓகேங்களா? பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப மனசு உடையிற விஷயம். உங்களுக்கு சின்ன வயசில் அவங்க மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, அந்த மெசேஜ் டெலிவர் ஆகலை, அதை ஒரு ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து அதை எடுத்துன்னு வந்து இதை ரீடிசைன் பண்ணி எப்பா அது கிட்டத்தட்ட அவங்க போயே ஒரு மூணு வருஷம் ஆனாலும் இவங்களால் அதை விடவே முடியல. வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணினே இருக்காங்க. இதுக்கு வேற ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்டால், நான் ஒரு சில ஆலோசகர்கள் இவங்கெல்லாம் விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சமானவங்கள உங்க விட்டு போனாங்கன்னா கடக்கிறது கஷ்டம்தான். பட் இருந்தாலும் இந்த மாதிரி சில டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் அதை தவிர்க்கலான்றாங்க. உங்க வந்து எங்கேஜாக வச்சுக்க சொல்கிறாங்க, கமிட்மெண்ட்ஸை வந்து அதிகமாக்கிக்க சொல்கிறாங்க. அதாவது ஃப்ரீயான நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் தான் உங்களை பற்றி அதிகமாக யோசிப்பீங்கன்னு உங்கள் வேலைகள், நீங்கள் பார்க்குற தொழில் இதெல்லாம் அதிகமாக வச்சுக்க சொன்னாங்க. ப்ரெஷர் பாயிண்ட்லேயே வச்சுக்க சொன்னாங்க. எதுவுமே இல்லைனாலும் நீயே ஒன்றத்தை உண்டாக்கு, ப்ரெஷர் ஆக்குன்றாங்க. அண்ட் இதை பற்றி டெய்லியும் ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் பேச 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 அது உங்களுக்கு கிளியர் ஆகும். இதை வந்து நீங்கள் ஒரு மோட்டிவேஷனாக கன்வெர்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை எங்கள் அக்காவுக்கு நான் கன்வே பண்ணிட்டேன். பட் இந்த மாதிரி உங்களுக்கும் யாராவது ரொம்ப மனசு உடஞ்சி நெகிழ்ச்சியான விஷயங்கள் வாழ்க்கையிலேருந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க, நீங்களும் தயவு செய்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரியே நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன். வேறு ஏதாவது நல்ல வீடியோவில் பார்ப்போம்.